எல்லாருக்கும் வணக்கம். ஹெல்த் டெக் தோஸோட ஜனவரி தேர்ட்டி பதிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஹெல்த் கேர் உலகத்தையே புரட்டி போட்டுட்டு இருக்கிற ஏஐ தொழில்நுட்பத்தோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸை பத்தி விரிவாக பார்க்க போறோம்.
சரி வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். சில டெக்னாலஜிஸ் எல்லாம் பார்த்தா ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்க்கற மாதிரியே இருக்கு, அந்த அளவுக்கு முன்னேறிடுச்சு. அப்படி ஒரு ஆச்சரியமான புதிய கேன்சர் டெஸ்டோட ஆரம்பிக்கலாமா?
சும்மா யோசிச்சு பாருங்களேன், உடம்புக்குள்ள கத்தி வைக்கிற பயாப்சி எல்லாம் இல்லாம ஒரு சாதாரண ரத்த பரிசோதனை மூலமாவே மூளைக்கட்டியை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. இது உண்மையிலே ஒரு கேம் சேஞ்சர் தான்.
அடேங்கப்பா, இங்க பாருங்க, இந்த டெஸ்ட் பல வகையான மூளைக்கட்டிகளை தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் துல்லியமா கண்டுபிடிச்சு அது என்ன மாதிரியான கட்டின்னு வகைப்படுத்துதுன்னு சொல்றாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நாம அவசரப்பட வேண்டாம். இந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அப்படிங்கிற நம்பரை பார்த்த உடனே நம்பிடக்கூடாது. அந்த தலைப்புச் செய்திக்கு பின்னாடி இருக்கிற முழு ரிசர்ச்சை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்.
சரி, இத கொஞ்சம் பிரிச்சு மேலாம். இது ரொம்ப நல்ல முயற்சி தான். ஆனா இது இன்னும் மருத்துவமனைக்கு வர்ற அளவுக்கு ரெடியாகல. வெறும் எழுநூத்தி முப்பத்தொன்பது ரத்த மாதிரிகளை வச்சுதான் இந்த ஆய்வு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது வெறும் கட்டி செல்களை மட்டும் பார்க்கல, அதை சுத்தி இருக்கிற முழு சூழலையும் சேர்த்து தான் ஆய்வு செய்யுது. சோ இது ஒரு பெரிய பாய்ச்சல் தான். ஆனா நாம இன்னும் இறுதி கட்டத்தை அடையல.
அடா, ஆனா இத பாருங்க, எவ்வளவு குறைஞ்ச விலையில வீட்ல இருந்தே அறிவாற்றல் சோதனைகளை செய்யற அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு. நியூராபிள் ஹெட்செட்டு, ஆக்ஸ்போர்டோட அஞ்சு நிமிஷ டெஸ்ட், இதுதான் எதிர்காலம். ஆமா, இது எதிர்காலத்துல கடக்கலாம். ஆனா இப்போதைய யதார்த்தம் என்னன்னா, இது எல்லாமே ரொம்ப ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. ஆக்ஸ்போர்ட் டெஸ்ட்டை வெறும் நூத்தி தொண்ணூத்தி நாலு பேர்கிட்ட தான் செக் பண்ணியிருக்காங்க. ஐரி ஹெல்த் இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. சோ நாம எதிர்பார்ப்புகளையும் யதார்த்தத்தையும் சரியா புரிஞ்சுக்கணும்.
சரி, எதிர்காலத்துல வரப்போற விஷயங்களை பத்தி பேசுனது போதும். இப்போ இன்னைக்கு தேதியில நம்ம மருத்துவமனைகள்ல ஏஐ எப்படி உண்மையிலே பயன்படுத்தப்படுதுங்கிறத பத்தி பேசுவோம்.
இது எவ்ளோ பவர்ஃபுல்லான விஷயம் பாருங்க. டாக்டர்ஸ் எழுதுற நோட்ஸ ஒரு ஏஐ சிஸ்டம் படிச்சு அறிவாற்றல் குறைபாட்டோட ஆரம்ப அறிகுறிகளை கண்டுபிடிக்குது. சில நேரங்கள்ல மனுஷங்க கண்டுபிடிக்க தவறுற விஷயங்களை இது பிப்டி எயிட் பர்சன்ட் சரியா கண்டுபிடிச்சிருக்கு. இது டாக்டர்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி இல்லையா? இது மட்டும் இல்ல, குழந்தைங்களோட மூளைக்கட்டிகளுக்கான எம்ஆர்ஐ ஸ்கேன்ல சில தகவல்கள் முழுமையா இல்லனா கூட இந்த ஏஐ அதையும் வச்சு கட்டியோட தன்மைய சரியா பகுப்பாய்வு செய்தான். நிஜ உலகத்துல இது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு ஏஐ ஒரு தீர்வா வந்திருக்கு.
நில்லுங்க நில்லுங்க, இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த ரிசர்ச் பேப்பரை வெளியிட்டவங்கள என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இது ஒரு திருத்தப்படாத முதல் டிராஃப்ட், இதுல பிழைகள் இருக்கலாம்னு ஒரு எச்சரிக்கையே கொடுத்திருக்காங்க. அப்போ முழுசா சரிபார்க்கப்படாத ஒரு ஏஐ நம்பி களத்துல இறங்குறது எவ்ளோ பெரிய ரிஸ்க் இல்லையா?
ஆமா, சில எச்சரிக்கைகள் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. ஆனா அதையும் தாண்டி ஏஐயோட பயன்பாடுகள் எவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்குன்னு பாருங்க. கேன்சர் நோயாளிகளுக்கு சரியான மருத்துவ பரிசோதனையை தேடித் தருது, ஆபரேஷனுக்கு அப்புறம் குணமடைய உதவுது, ஏன் தொண்ணூத்தஞ்சு மில்லியன் நோயாளிகளோட டேட்டாவை ஒன்னா இணைக்குது. இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப வலுது.
இப்போ நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஏஐ தொழில்நுட்பம் ஒரு புதிய மருந்தை கண்டுபிடிக்கிற ஒட்டுமொத்த மருத்துவ பரிசோதனை முறையையுமே எப்படி மாத்தப் போகுதுன்னு விவாதிக்கலாம்.
இங்க பாருங்க, F D A மாதிரியான பெரிய அரசாங்க அமைப்புகளே இந்த மாற்றத்தை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிஜ உலக தரவுகள், பேய்சியன் முறைகள்னு புதிய வழிகள்ல மருந்துகளை வேகமா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க அவங்களே வழிவகுக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய புரட்சி.
ஆமா, ஆனா இந்த பேசியன் முறைங்கிறது அவ்ளோ எளிதான விஷயம் இல்ல. இது பழைய டேட்டாவையும் புது டேட்டாவையும் ஒன்னா சேர்த்து பாக்குது. இதனால சோதனைகள் வேகமா நடக்கலாம். ஆனா அதே சமயம் இது சில புதிய சிக்கல்களையும் கொண்டு வரும்.
இதுதான் சரியான எதிர்வாதம். ஏஐ ஏதோ சொல்லுதுன்னு அரசாங்க அதிகாரிகள் அதை கண்மூடித்தனமா ஏத்துக்க மாட்டாங்க. அது எப்படி அந்த முடிவுக்கு வந்ததுன்னு தெளிவா விளக்கணும், அதுக்கான ஆதாரங்களை காட்டணும்னு கேக்குறாங்க. இது ஒரு பிளாக் பாக்ஸா இருக்கக்கூடாது. சிக்கலான ஏஐ அல்காரிதங்களுக்கு இது ஒரு பெரிய சவால்.
சரி, நம்ம விவாதத்தோட இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. ஏஐ உண்மையிலேயே ஹெல்த் கேர் துறையை மாற்றணும்னா அதுக்கு என்ன தேவைங்கிற பொதுவான ஒரு புள்ளிக்கு நாம ரெண்டு பேரும் வருவோம் வாங்க.
அப்போ நாம ரெண்டு பேரும் ஒத்துக்கிற விஷயம் இதுதான். ஏஐயோட அபரிமிதமான சக்தியை நாம முழுசா பயன்படுத்தணும்னா அது கண்டிப்பா அறிவியல் பூர்வமான கடுமையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் அடிப்படையா கொண்டிருக்கணும். ஒரு பக்கம் வேகமான சிகிச்சைகள், ஆழமான புரிதல்கள்னு அதோட சாத்தியக்கூறுகள் இருக்கு. இன்னொரு பக்கம் வெளிப்படைத்தன்மை, முழுமையான சரிபார்ப்புங்கிற அத்தியாவசிய தேவையும் இருக்கு. இந்த ரெண்டையும் நாம சரியா இணைக்கணும்.
இந்த முழு விளக்கமும் நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்விக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. ஏஐ எல்லா டேட்டாவையும் பகுப்பாய்வு செய்து நோய்களை கண்டுபிடிச்சு சிகிச்சையை பரிந்துரைக்கும் போது எதிர்காலத்துல உங்களுக்கும் உங்க டாக்டருக்கும் இந்த ஏஐக்கும் இடையான உறவு எப்படி இருக்க போகுது? அப்போ உங்க டாக்டரோட புதிய வேலை என்னவா இருக்கும்? இத பத்தி யோசிச்சு பாருங்க.